கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் மங்காடு டு கூட்டாலுமூடு சாலை மூழ்கியது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக இரவு பகலாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகள் மற்றும் ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் கனமழையால் நிரம்பிய பேச்சிப்பாறை அணையிலிருந்து ஆயிரத்து ஐநூறு கனஅடிக்கும் மேல் தண்ணீர் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் மங்காடு டு கூட்டாலுமூடு சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு தண்ணீர் புகுந்தது. இதனால் அந்த சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளையும் வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் வீட்டை விட்டு பொதுமக்கள் வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர்.